சலாமு கௌலம் மின் ரப்பிர் ரஹீம். நிகரில்லா அன்புடையோன் இறைவனிடமிருந்து சாந்தி நிலவட்டும் என்று முகமன் கூறப்படும்.
அல்ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம், அம்மா பஅத். அன்பிற்கினியவர்களே, அல்லாஹ் ஹக் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு நிறைய நிஅமத்துகளை கொடுத்துருக்கிறோம் அப்படிங்கிறத நாம் எல்லா நேரங்கள்லையும் சொல்லுகிறோம், நாம் கேட்கிறோம். நிறைய நிஅமத்துகளை கொடுத்துருக்கிறோம் அப்படிங்கிறது நாம் எல்லோருமே அறிந்திருக்கிற செய்தி. அப்படி கொடுக்கப்பட்டிருக்கிற நிஅமத்துகளில் இன்னொரு நிஅமத், அதை நாம் நிஅமத் என்று எப்பொழுது நினைப்போம் அப்படின்னு சொன்னால், அது நம்மிடத்திலிருந்து இல்லாமல் போகிற பொழுது, அது அல்லது நமக்கு கிடைக்காமல் இருக்கிற பொழுது அந்த நிஅமத்தை பற்றிய அந்த மகத்துவத்தை, அதனுடைய அந்த உயர்ந்த தன்மையை, அதனுடைய பாக்கியத்தை நாம் அப்பொழுதுதான் அதை உணர்கிறோம். தமிழில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, நம்ம எல்லாம் கேட்டிருப்போம். கண்டிப்பாக நம்மெல்லாம் அடிக்கடி அந்த பழமொழியை கேட்டிருப்போம். நிழலின் அருமை வெயிலுக்கு போனால் தெரியும் அப்படின்னு சொல்லுவாங்க. நிழல் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும்னு சொன்னால் நாம் அதை விட்டுட்டு விலகி வெயிலுக்கு போனோம்னு சொன்னால் இது எவ்வளவு பாக்கியம் நிறைந்தது அப்படிங்கிறது நம்ம என்ன செய்வோம்னு சொன்னால் விளங்கி கொள்ளுவோம் அப்படிங்கிறது அந்த பழமொழி. அதுபோல் அந்த பழமொழியினுடைய கருத்து என்னன்னு சொன்னால், அந்த பாக்கியங்களை நாம் இழக்கிற பொழுது அப்போதான் அந்த பாக்கியத்தினுடைய அருமை நமக்கு என்ன தெரியும் அப்படிங்கிறது அந்த பழமொழியினுடைய அர்த்தம். அன்பிற்கினியவர்களே, அது போன்றதொரு ஒரு பாக்கியம், ஒரு நிஅமத். என்ன நிஅமத் அப்படின்னு சொன்னா, அல்லாஹ் குர்ஆன்ல முஃமின்களுக்கு மூன்று விஷயங்கள்ல நிம்மதி கொடுக்கிறதா அல்லாஹ் சொல்றான். குர்ஆன்ல நம்ம பார்த்தோம்னு சொன்னா நிம்மதி அப்படின்னு பார்க்கிற பொழுது மூன்று விஷயங்கள் உங்களுக்கு நிம்மதியை தரும் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றதை நம்ம பார்க்கிறோம். அதுல ஒன்று, முதலாவதாக நாம் பார்க்கிறோம், அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், 16வது அத்தியாயம் 80வது வசனத்துல அல்லாஹ் அந்த செய்தியை சொல்றான். வல்லாஹு ஜஅல லக்கும் மின் புயூத்திக்கும் சக்கனா. நம்ம குடியிருக்கோம் பார்த்தீங்களா வீடு, அந்த வீட்டை பற்றி அல்லாஹ் பேசுகிறான். அந்த வீட்டை பற்றி அல்லாஹ் எப்படி சொல்றான்னு சொன்னா, வல்லாஹு ஜஅல லக்கும் மின் புயூத்திக்கும் சக்கனா. அல்லாஹ் உங்களுக்கு கொடுத்திருக்கிற அந்த இல்லம் இருக்கிறதே, அந்த வீடு இருக்கிறதே, அதை உங்களுக்கு அமைதி அளிக்கும் இடமாக அல்லாஹ் உங்களுக்கு ஆக்கி தந்திருக்கிறான் என்று சொல்லி வீடு அமைதிக்கான இடம் என்று அல்லாஹ் ஒரு செய்தியை சொல்லுகிறான். உணர்வு பூர்வமாக நம்ம அதை உணர்ந்தவங்க நாம் எல்லோருமே உணர்ந்திருப்போம். குறிப்பா வாடகை வீட்டில் குடியிருக்காங்க பார்த்தீங்களா, வாடகை வீட்டில் குடியிருக்கவங்களுக்கு அந்த இல்லத்தினுடைய அருமை என்ன அப்படிங்கிறது கண்டிப்பா அவங்க உணர்ந்திருப்பாங்க. எப்ப நம்ம ஓனர் நம்மளை கிளப்புவாருன்னு தெரியாது அப்படிங்கிற அந்த பயம் உள்ளுக்குள்ளே இருந்துகிட்டே இருக்கும். இல்லை ஒரு ஆண்டு முடியுது, இப்ப கொடுக்கிற அந்த வாடகை என்ன செய்வாரு, எங்க அதிகப்படுத்திடுவாரோ அப்படிங்கிற அச்சம் உள்ளுக்குள்ள ஓடிக்கொண்டே இருக்கும். ஆக அந்த வீட்டினுடைய அருமை அவர்களை அப்படி சிந்திக்க வைக்கிறது, அவர்களை யோசனை செய்ய வைக்கிறது என்பது நாம் எல்லோருமே அனுபவபூர்வமாக பார்க்கிற ஒரு செய்தி. ஆக அன்பிற்கினியவர்களே, இல்லம் வீடு என்பது அமைதி தரக்கூடிய ஒரு இடம் மட்டுமல்ல, அது ஒரு அருட்கொடையும் கூட, அது ஒரு அருட்கொடையும் கூட என்பது நாம் சொல்லித் தெரிய வேண்டியதில்லை. அதுவை நாம் அனுபவபூர்வமாக அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். அல்லாஹ் இன்னொரு ரெண்டு செய்தியை சொல்றான். அன்பிற்கினியவர்களே, அடுத்து இன்னொரு வசனத்துல 30வது அத்தியாயம் 21வது வசனத்துல இன்னொரு இடம் உங்களுக்கு அமைதி அளிக்கக்கூடிய இடம்னு சொல்லி அல்லாஹ் சொல்றான். என்ன சொல்றான் பாருங்க, வமின் ஆயாத்திஹி அன் ஹலக லகும் மின் அன்ஃபுசிக்கும் அஸ்வாஜன் லிதஸ்குனு இலைஹா. அல்லாஹ் என்ன சொல்றான்னு சொன்னா, நம்ம இந்த உலகத்துல பார்க்கிறோம், ஆண்களுக்கு பெண்களை ஜோடியாக அல்லாஹ் அமைத்திருக்கிறான், பெண்களுக்கு ஆண்களை அல்லாஹ் ஜோடியாக அமைத்திருக்கிறான். இந்த ஜோடி அமையவில்லை என்று சொன்னால், ஜோடி அமையவில்லை என்று சொன்னால் அல்லாஹ் இந்த இடத்துல சொல்லுகிற பொழுது எப்படி சொல்றான் பாருங்க, அதை சொல்லிட்டு நாம அடுத்த செய்திக்கு வர்றோம். வமின் ஆயாத்திஹி அன் ஹலகலக்கும், மேலும் ஒரு அத்தாட்சி, ஒரு சான்று, ஒரு சான்று இருக்கிறது. மேலும் உங்களுக்கு ஒரு சான்று இருக்கிறது. என்ன சான்றுன்னு சொன்னா, மின் அன்ஃபுசிக்கும் அஸ்வாஜன், உங்களிலிருந்தே உங்களது ஜோடியை, உங்களிலிருந்தே உங்களது ஜோடியை, குறிப்பாக ஆண்களுக்கு பெண்களை, குறிப்பாக ஆண்களுக்கு பெண்களை, கணவன்மார்களுக்கு மனைவிமார்களை அல்லாஹ் ஏற்படுத்தி இருக்கிறானே, அது விஷயத்திலே உங்களுக்கு ஒரு அத்தாட்சி இருக்கிறது என்று சொல்லி அல்லாஹ் என்ன செய்யறான்னு சொன்னா சொல்லிட்டு அந்த வசனத்துடைய தொடர்ல மனைவி உங்களுக்கு ஒரு அமைதி தரக்கூடியவள். ஒரு ஆணிற்கு என்னன்னு சொன்னா, முதலாவதாக மனித சமூகத்திற்கு இல்லம், இரண்டாவது ஒரு ஆணுக்கு அமைதி கிடைக்கிற இடமாக, அமைதி கிடைக்கும் ஒரு அற்புதமாக யாரை வச்சிருக்கிறதா அல்லாஹ் சொல்றான்னு சொன்னா பெண்களை, குறிப்பாக மனைவிகளை, ஜோடியாக அமைந்திருக்கிற அந்த மனைவிகளை அந்த ஆணிற்கு தஸ்குனு இலைஹா, அவனிடத்திலே அமைதி பெறக்கூடியவனாக இவன் இருக்கிறான் என்று சொல்லி அந்த பெண்ணிடத்திலே, அந்த மனைவியிடத்திலே இவன் என்ன செய்யறான்னு சொன்னா ஒரு அமைதியை பெற்றுக் கொள்ளுகிறான், ஒரு நிம்மதியை பெற்றுக் கொள்ளுகிறான் என்று சொல்லி வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா இரண்டாவது ஒரு இடம் அமைதி தரக்கூடிய இடம் மனைவியாக இருக்கிறார்கள் என்று சொல்லி அன்பிற்கினியவர்களே அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லுகிற செய்திகளாக நாம் பார்க்கிறோம். அன்பிற்கினியவர்களே, அதே போன்று பாருங்க, மூணாவது அல்லாஹ் ஒன்னு சொல்றான். மூன்றாவதாக அல்லாஹ் ஒரு செய்தியை சொல்றான். இன்னொரு இடம் அமைதி தரக்கூடிய இடம் சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றான், வஜஅல பைனகும் முவத்தத்தன் வரஹமா. அதாவது மேலுள்ள ஆயத்துடைய தொடர் தான் இது. வஜஅல பைனகும் முவத்தத்தன் வரஹமா. ஏன் அந்த மனைவி இடத்துல வந்து அமைதி கிடைக்குது அப்படின்னு சொன்னா, உங்களுக்கிடையே பாசத்தையும் பிணைப்பையும் அந்த மனைவியின் மூலமாகத்தான் உருவாக்கி கொள்ள முடியும். ஒரு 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 ஆண் தனக்கு ஒரு மனைவியாக அமைத்து ஒரு பெண்ணை அமைத்துக் கொள்ளுகிற பொழுதுதான் தன்னுடைய பாசத்தை வெளிப்படுத்துவதற்கும் அந்த பிணைப்பை ஏற்படுத்திக் கொள்ளுவதற்கும் ஒரு மனைவியிடத்தில் மட்டும்தான் முடியும். எனவே அந்த மனைவியானவள் அந்த கணவனுக்கு அமைதி தரக்கூடியவராக இருக்கிறாள் என்று சொல்லி வல்ல ரஹ்மான் இரண்டாவதாக அந்த செய்தியை சொன்னான். மூணாவது வசனம், மூணாவதாக அமைதி தரக்கூடிய இடத்தை அல்லாஹ் சொல்றான் பாருங்க. அல்லதீன ஆமனு வ தத்மஇன்னு குலூபுஹும் பிதிக்ரில்லாஹ் அலா பிதிக்ரில்லாஹி தத்மஇன்னுல் குலூப். நம்ம இந்த வசனத்தை நிறைய பல முறை நம்ம கேட்டிருப்போம், பல சந்தர்ப்பங்களில் நாம இந்த வசனத்தை கேட்டிருப்போம். அல்லாஹுடைய திக்ர், அல்லாஹுடைய நினைவு, அந்த நினைவு என்ன செய்யுதுன்னு சொன்னா நம்முடைய உள்ளங்களுக்கு அமைதியை கொடுக்கிறதுன்னு சொல்லி அல்லாஹ் இந்த வசனத்துல என்ன சொன்னான்னு சொன்னா சொல்லுகின்றான், அல்லதீன ஆமனு, அவர்கள் இறை நம்பிக்கை கொண்டவர்கள். யாரை பார்த்து சொல்றான்னு சொன்னா சஹாபாக்களை பார்த்து சொல்றான், அவர்கள் இறை நம்பிக்கை கொண்டவர்கள். அது மட்டுமல்ல, வதத்மஇன்னு குலூபுஹும் பிதிக்ரில்லாஹ், அவருடைய உள்ளங்கள் அல்லாஹ்வினுடைய நினைவால் அது அமைதி பெறுகிறது, நிம்மதி அடைகிறது என்று சொல்லி அல்லாஹ் என்ன செய்யறான்னு சொன்னா சொல்லிட்டு அறிந்து கொள்ளுங்கள். அலா அப்படின்னு சொன்னா ஒரு உணர்ச்சி பூர்வமா சொல்றது, தெரிஞ்சுக்குங்க அப்படின்னு சொல்லி என்ன சொல்றான், நம்மளை கூப்பிட்டு சொல்றான், அலா பிதிக்ரில்லாஹ், தெரிஞ்சு கொள்ளுங்கள், அறிந்து கொள்ளுங்கள், அறிக அப்படின்னு சொன்னா அல்லாஹ் சொல்றான். அல்லாஹ்வுடைய திக்ர் இருக்கிறதே, அல்லாஹ்வை நினைவு கூறுவது இருக்கிறதே, தத்துமா இன்னல் குலூப், உங்களுடைய உள்ளங்களுக்கு அமைதியை தரக்கூடியதாக இருக்கிறதுன்னு சொல்லி அல்லாஹ் என்ன சொல்றான்னு சொன்னா மூன்று விஷயங்கள் மனித சமூகத்திற்கு ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி அமைதி தரக்கூடிய இடங்களாக அல்லாஹ் சொல்றான். அதிலே குறிப்பாக முதலாவதாக அல்லாஹ் சொன்னது இல்லத்தை, குடியிருக்கக்கூடிய இல்லத்தை அல்லாஹ் சொல்லுகிறான் என்பதை நாம் பார்ப்போம். அன்பிற்கினியவர்களே, நம்மெல்லாம் அனுபவபூர்வமா நாம அறிந்திருக்கிற செய்தி. நம்ம வீடு இல்லைன்னு சொன்னா, வீடு இல்லாதவங்க நீங்க பாருங்களேன், எத்தனை பேர் பிளாட்பாரத்துல படுத்திருக்கிறாங்க, எத்தனை பேர் கால்வாய் அந்த ஆறு ஓடுது பாருங்க, அதனுடைய ஓரத்துல படுத்திருப்பாங்க, ரோட்டோரங்கள்ல படுத்திருப்பாங்க, மரத்தடியில படுத்து கிடக்கிறவங்கள பார்க்கிறோம். அல்லது எங்கேயாவது ஊர் ஊரா போகக்கூடியவங்க ஒரு டென்ட் ஒண்ணு லேசா அப்படி அமைச்சுக்கிட்டு எங்கேயாவது கிடக்கிற இடத்துல படுத்து கிடக்கிறவங்கள பார்க்கிறோம் அன்பிற்கினியவர்களே. ஆனால் இல்லம் அமைந்திருக்கக்கூடியவர்களுக்கு கிடைக்கிற அந்த நிம்மதி அவர்களுக்கு இருக்காது என்பது நாம் அனுபவபூர்வமாக பார்க்கிற செய்தியாக இருக்கிறது. அன்பிற்கினியவர்களே பாருங்க, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க ஒரு துஆ ஒண்ணு செய்றாங்க. ரப்பிடத்துல ஒரு துஆ ஒண்ணு செய்றாங்க. என்ன துஆன்னு பாருங்க. வக்கது கான ரசூலு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க இப்படி இருந்தாங்க. எப்படின்னு சொன்னா, யதுஉ, அவங்க துஆ செய்யக்கூடியவர்களாக இருந்தாங்க. அப்படி துஆ செய்கிற பொழுது ஃபயகூலு அல்லாஹும்ம குஃபிர்லி, ரப்பே என்னுடைய பாவத்தை மன்னிப்பாயாக. முதல்ல தன்னுடைய பாவங்களுக்கு மன்னிப்பை கேட்டுட்டு, பொதுவாகவே துஆவுடைய ஒரு விஷயம் சப்ஜெக்ட் அது அல்ல, இருந்தாலும் நான் ஒரு செய்தியை சொல்றேன். துஆவுடைய ஒரு சப்ஜெக்ட் என்னன்னு சொன்னா, துஆவுடைய ஒரு முக்கியமான ஒரு செய்தி என்னன்னு சொன்னா, முதலிலே தன்னுடைய இயலாமையை வெளிப்படுத்த வேண்டும். அல்லாஹ்விடத்தில் என்ன செய்யணுங்க? இயலாமையை வெளிப்படுத்த வேண்டும். அதற்கு முன்னால் அல்லாஹுவை புகழ வேண்டும். அதற்கு முன்னால் அல்லாஹுவை நீதாண்ட அல்லாஹ்னு சொல்லி அல்லாஹுவை புகழ்ந்து விட்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீது ஸலவாத்தை சொல்லிவிட்டு, மூன்றாவதாக தன்னுடைய இயலாமையை வெளிப்படுத்திவிட்டு, அதற்கு அடுத்து தன்னுடைய தேவை எதுவோ அந்த தேவையை முன்வைக்க வேண்டும். அதுதான் துஆவுடைய அம்சமாக இருக்கிறது, அல்லாஹ்விடத்திலே அங்கீகரிக்கப்படக்கூடிய வழிமுறையாக இருக்கிறது. அந்த அடிப்படையில பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க அல்லாஹுவை புகழ்ந்து விட்டு அடுத்து பாருங்க, தன்னுடைய இயலாமையை சொல்றாங்க. அந்த இடத்துல தன்னுடைய இயலாமையை வெளிப்படுத்துறாங்க. அல்லாஹும்ம குஃபிர்லி, ரப்பே என்னை நீ மன்னிப்பாயாக, ரப்பே என்னை நீ மன்னிப்பாயாக, என்னிடத்திலிருந்து ஏதேனும் பாவங்கள் நிகழ்ந்திருக்கும் என்று சொன்னால் நான் இயலாமையில் இருக்கிறேன், நான் இயலாமையில் இருக்கக்கூடியவன், உன்னுடைய ஆற்றல் மிகப்பெரிய ஆற்றல், எனவே உன்னுடைய ஆற்றலை கொண்டு என்னுடைய பாவங்களை மன்னித்து விடுவாயாக என்று தன்னுடைய இயலாமையை வெளிப்படுத்திவிட்டு அடுத்து கேட்கிறாங்க பாருங்க, அல்லாஹும்ம அக்ஃபிர்லி தம்பி, என்னுடைய பாவங்களை மன்னித்து விடு சொல்லிட்டு சொல்றாங்க, வவஸ்ஸிஅலி ஃபீ தாரி, வவஸ்ஸிஅலி ஃபீ தாரி. இந்த இடத்துல மூணு விஷயங்களை கேட்கிறாங்க. இந்த துஆவுல மூணு விஷயங்களை கேட்கிறாங்க. ஒன்னாவது தன்னுடைய பாவங்களுக்கு மன்னிப்பை கேட்கிறாங்க. ரெண்டாவது தன்னுடைய வீட்டின் விசால தன்மையை கேட்கிறாங்க. தன்னுடைய வீட்டினுடைய வவஸ்ஸிஅலி ஃபீ தாரி, என்னுடைய இல்லம் விசாலமான இல்லமாக இருக்கட்டும் ரப்பே, அப்படி ஒரு பாக்கியத்தை கொடு அப்படி ரெண்டாவது கேட்கிறாங்க. மூணாவதா கேட்கிறாங்க, வபாரிக் லீ ஃபீ ரிஸ்கி, என்னுடைய ரிசுக்கிலே, என்னுடைய உணவிலே நல்ல விஸ்தீரணத்தை, பரக்கத்தை, அருள் வளத்தை கொடுப்பாயாக சொல்லி என்ன செய்றாங்கன்னு சொன்னா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க மூணு விஷயத்தை கேட்டாங்க. அதுல முதலாவதாக தன்னுடைய இயலாமையை வெளிப்படுத்தி விட்டு எதை முற்படுத்துறாங்கன்னு சொன்னா தன்னுடைய இல்லத்தினுடைய அந்த விசால தன்மையை சொல்றாங்க. அப்புறம் தான் ரிஸ்க சொல்றாங்க. முதல்ல வீடு, அந்த வீட்டை அமைச்சு கொடுறா அல்லாஹ், அதுவும் விசாலமான வீட்டை அமைச்சு கொடுறா அல்லாஹ். அதற்கு பிறகு எனக்கு உன்னுடைய ரிசுக், நீ கொடுக்கிற அந்த ரிசுக்கில அருள் வளத்தை கொடுறா அல்லான்னு சொல்லி இல்லத்தை முற்படுத்தி கேட்டிருக்கிறார்கள். இல்லத்தினுடைய அந்த விசாலத்தை முற்படுத்தி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க கேட்டிருக்கிறாங்க. நம்ம பார்க்கிறோம். காரணம் என்னன்னு சொன்னா இல்லம் என்பது ஒரு அருட்கொடை. இல்லம் என்பது, அதுவும் விசாலமான இல்லம் என்பது அது ஒரு அருட்கொடையாக இருக்கிறது என்பதை இந்த ஹதீதும் கூட நமக்கு உணர்த்துகிற செய்தியாக இருக்கிறது. அன்பிற்கினியவர்களே, இது மாதிரி நிறைய செய்திகளை நாம சொல்லலாம். சுருக்கமான சில விஷயங்கள் அன்பிற்கினியவர்களே. இன்னொரு சந்தர்ப்பத்திலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க ஒரு செய்தியை சொல்றாங்க. அர்பஉம் மினஸ் ஸஆதத்தில் மர்அத்தி அஸ்ஸாலிஹா. ஒரு மனிதனுக்கு கிடைத்திருக்கிற பாக்கியங்களிலே கிடைத்திருக்கிற பாக்கியங்கள் நான்கு பாக்கியங்கள் இருக்கு. ஒரு ஆணுக்கு நான்கு விதமான பாக்கியங்கள் இருக்கு. அதுல முதலாவது பாக்கியம் என்ன அப்படின்னு சொன்னா அல் மர்அத்து சாலிஹா, அதாவது சாலிஹான மனைவி, நல்ல மனைவி அமைந்து விட்டால் அவன் பாக்கியம் பெற்றவன். அந்த ஆண் நல்ல மனைவி அமைஞ்சிருச்சுன்னு சொன்னா அவன் பாக்கியம் பெற்றவன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாவது இடத்தை சொல்றாங்க, வல் மஸ்கனுல் வாசிஉ, விசாலமான வீடு, விசாலமான வீடு, அதாவது விசாலமான அமைதி தரக்கூடிய வீடு. இந்த வார்த்தையை பயன்படுத்துறாங்க. வல் மஸ்கன, வல் மஸ்கனு, வல் மஸ்கனுங்கிற வார்த்தை, சுக்கூன் அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்துறாங்க. சுக்கூன் அப்படின்னு சொன்னா அமைதின்னு அர்த்தம். அமைதி தரக்கூடிய விசாலமான இல்லம் ஒரு மனிதனுக்கு இருந்து விட்டால் அவன் பாக்கியம் பெற்றவனாக இருக்கிறான் என்று சொல்லி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க சொல்லி தருகிற செய்தியாக பார்க்கிறோம். அடுத்த சொன்னாங்கன்னா மூணாவதாக சொல்லப்படுகிற விஷயம் வல் ஜாரு சாலிஹு, அண்டை விட்டான் நல்லவனாக இருந்துட்டா அது மிகப்பெரிய பாக்கியம். அடுத்து நான்காவதாக சொன்னாங்க வல் மருக்கபுன் ஹனீஉ, அதாவது தனக்கு இலகுவான ஒரு வாகனம், இலகுவான ஒரு வாகனம் அமைந்து விட்டால், நல்ல வாகனம் ஒன்று அமைந்து விட்டால் அவன் பாக்கியம் பெற்றவனாக இருக்கிறான்னு சொல்லி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க சொல்லியிருக்காங்க. இந்த ஹதீஸ்ல நம்ம பார்க்கிற செய்தி என்னங்க, விசாலமான வீடு அவனுக்கு அமைதியை தருகிறது என்பது நாம் பார்க்கிற செய்தியாக இருக்கிறது. இன்னொரு சந்தர்ப்பத்திலே சுபசோபனம் உண்டாகட்டும் என்று சொல்லி ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. யாருக்கு சொன்னாங்க பாருங்க, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க சொல்லுகிற பொழுது தன்னுடைய நாவை கட்டுப்படுத்துகிறானே அவனுக்கு சுபசோபனம் உண்டாகட்டும் என்று முதலாவதாக நாவுதான் அவனுக்கு பிரச்சனையாக இருக்கிறது. அந்த நாவை கட்டுப்படுத்தி கொண்டால் அவனுக்கு சுப செய்தி அப்படின்னு சொல்லிட்டு, ரெண்டாவது அவன் செய்திருக்கிற பாவங்களை நினைத்து அழுது விடுவான் என்று சொன்னால், வருத்தப்படுவான் என்று சொன்னால், மனசாட்சி அவனை உறுத்தும் என்று சொன்னால் அவனும் பாக்கியம் பெற்றவனாக இருக்கிறான். சுபசோபனம் அவனுக்கு உண்டாகட்டும் சொல்லிட்டு அடுத்து சொல்றாங்க, தனது இல்லத்தை எல்லா வகையிலும் விசாலமாக ஆக்கிக் கொண்டானே, பெற்றுக்கொண்டானே, அப்படிப்பட்டவனுக்கு சுப செய்தி உண்டாவதாக என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க மூன்றாவதாக மீண்டும் ஒரு ஹதீஸ் இடத்திலே விசாலமான வீடு என்பது அது ஒரு அருட்கொடை, அது ஒரு நிஅமத், அது அமைதி தரக்கூடிய இடம் என்று சொல்லி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க சோபனம் உண்டாகட்டும் என்று சொல்லி சொல்லி தந்திருக்கிற செய்தியாக பார்க்கிறோம். ஆக அன்பிற்கினியவர்களே, கிடைத்திருக்கிற அந்த பாக்கியத்தை நம்ம யாருக்குமே கிடைக்காம இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. குறைந்தபட்சம் வாடகை இல்லத்திலாவது நம்ம என்ன செய்வோம்னு சொன்னா குடியிருப்போம். நான் கூட இது வரைக்கும் வாடகை இல்லத்தில் தான் குடியிருக்கேன், சொந்த வீடெல்லாம் எனக்கு இல்லை. அன்பிற்கினியவர்களே, ஆக நாம் வாடகை இல்லத்தில் இருந்தால் கூட, இல்ல டென்ட்ல நான் இருக்கிறேன், டென்ட்ல இருந்த அனுபவம்லாம் நமக்கு இருக்கு. நம்மளாம் சுனாமியில பாதிக்கப்பட்டவங்க தானே. டென்ட்ல பல வருடங்கள் நாம டென்ட்டுக்குள்ள இருந்தோம். கால் நீட்டினா அந்த செய்யுங்க, அந்த பக்கம் டென்ட்டுடைய அந்த முனையில போய் உரசும், தலை எந்த பக்கம் வச்சா இங்க உரசும். அது மாதிரியான டென்ட். அந்த டென்ட்டுக்குள்ளே நாம இருந்தாலும் சரி அன்பிற்கினியவர்களே, அதுவும் கூட அது பாக்கியம் பெற்று பாக்கியமாக இருக்கிறது, அமைதி தரக்கூடிய இடமாக இருக்கிறது. அதை நாம் பெற்றிருக்கிறோம். நிறைவாக பெற்றிருந்தாலும் சரி, குறைவாக பெற்றிருந்தாலும் சரி, அது ஒரு நிஅமத், அது ஒரு அருட்கொடை. அதற்கு நாம் நன்றி பாராட்ட வேண்டும் என்கிற நல்ல சிந்தனையை நம்முடைய உள்ளத்திலே உருவாக்கி கொள்வோம். அந்த இல்லம் எப்படி இருக்க வேண்டும் என்பது அது ஒரு தனி சப்ஜெக்ட். இன்ஷா அல்லாஹ் வாய்ப்பு இருந்தால் நமக்கு மத்தியிலே பரிமாறிக் கொள்ளலாம். வல்ல ரஹ்மான் ஹக் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கும் எனக்கும் உலகிலுண்டான எல்லா மக்களுக்கும் கிடைக்க பெற்றிருக்கிற நிஅமத்துகளுக்கு நன்றி பாராட்டுகிற நல்ல மக்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.